தமிழ் இன படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்ச இந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த போரோட முடிவு வரைக்கும் பல லட்சக்கணக்கான தமிழ் அப்பாவி மக்களை கொன்னு குவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு இனத்தையே கிட்டத்தட்ட அழிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவு தமிழ் மக்களை இறக்கமே இல்லாம கொடூரமா கொன்னு குவிச்சிருக்காங்க. இன்றைய தலைமுறையிலிருந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் வரைக்கும் நம்மளோட வீரத்தை மட்டும் படிச்சா பத்தாது, நம் தமிழ் இனத்துக்கு இது மாதிரி ஒரு துரோகம் நடந்திருக்குன்றத தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லாம தமிழர்களுக்கு இப்படி நடந்திருக்குன்றது தமிழர்களுக்கே தெரியாம திட்டம் போட்டு மறைச்சிருக்காங்க. இதை பத்தி இன்னொரு வீடியோல நம்ம தெளிவா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மட்டும் எழுபத்தி ஒன்பதாயிரம் தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல காணாம போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியில இருந்து மே மாதம் வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல கொல்லப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பொதுமக்கள் கணக்குல அடங்காம இறந்திருக்கலாம் அப்படின்னு இப்ப வரைக்குமே ஒரு செய்தியா தான் இருக்கு. ஆனா இது நம் தமிழ் மக்களோட மனசுல என்னைக்கும் ஒரு ஆறாத காயமா என்னைக்குமே இருக்கும். யோசிச்சு பாருங்க, லட்சக்கணக்கான தமிழ் மக்களை கொன்னு குவிச்சிருக்காங்க. அதுல எத்தனை குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஆனா இதை பத்தி துளி கூட யோசிக்காம அப்போ தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த திமுக கலைஞர் திட்டம் போட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்களுக்கே தெரியாம பாத்துக்கிட்டாரு. இதை இன்னும் மூடி மறைக்கிற விதமா உண்ணாவிரதம்ன்ற ஒரு விளம்பரத்தை காட்டியும் பொய்யான செய்திகளை பரப்பியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாம மூடி மறைச்சு திட்டம் போட்டு தமிழர்களை ஏமாத்தினது மட்டும் இல்லாம தமிழ் இனத்துக்கே ஒரு துரோகியா செயல்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போ ஈழத்துல தமிழர்களை கொன்னு குவிச்ச ராஜபக்சேயை பன்னாட்டு நீதிமன்றத்துல நிறுத்துறதுக்காக தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தை கட்சி கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சு தமிழ் இன படுகொலையை கண்டிச்சு தமிழ்நாட்டுல பிரபலமான நடிகர்கள் கிட்ட கையெழுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு சில நடிகர்கள் தமிழ் இன படுகொலையை எதிர்த்து கையெழுத்து போட்டாங்க. ஆனா நடிகர் விஜய் தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலையை கண்டிச்சு கையெழுத்து போடுறதுக்கு மறுத்துட்டாரு.
பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வலியுறுத்தி நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநா அவையை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது. திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து இயக்குநர்கள் மணிவண்ணன், ஆர் கே செல்வமணி, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோரிடம் கையெழுத்து பெறப்பட்டது. ஆனால் திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் இதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என நடிகர் விஜயின் தந்தை இயக்குநர் எஸ் ஏ சந்திரசேகரனும் கூறியுள்ளார்.
மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், கையெழுத்து வேணும், விஜயோட கையெழுத்து வேணும்னு சொன்னதுக்கு நீங்க என்ன ஆ.
இல்லைங்க, நாங்கள் அதே கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி, நடத்துறேன் என்ன சார்?
எதுக்கு அதனால என்ன, நாங்க நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு கையெழுத்து எதுக்கு போடணும்?
இலங்கை தமிழர்களுக்காக நடிகர் விஜய் அரிசி வழங்கியது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும் அவரது தந்தை கூறினார். எனினும் தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவிற்கு எதிராக ஒரு கையெழுத்து கூட போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
இது மாதிரியான ஏகப்பட்ட துரோகங்களை தமிழர்களுக்கே தெரியாம இருக்குன்னு நினைக்கும் போது தான் வேதனையா இருக்கு. இது மட்டும் இல்லாம இது மாதிரி ஏகப்பட்ட துயரமான சம்பவங்களும் நடந்திருக்கு. தமிழர்களான நம்ம தான் நம்மளோட வீரத்தை பெருமையா தெரிஞ்சுக்கிற மாதிரி நமக்கு நடந்த துரோகத்தை நாம தான் தெரிஞ்சுக்கணும். இந்த இனப்படுகொலை நடந்து கிட்டத்தட்ட பதினாறு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இதுல இறந்தவங்க திரும்பி எழுந்து வந்து சாட்சி சொல்ற அளவுக்கான ஆதாரங்கள் இருந்தும் இப்ப வரைக்குமே இதுக்கான ஒரு நீதி கிடைக்கலன்றது தான் ஒரு உண்மையும் கூட. இவ்வளவு சாட்சிகள் இருந்தும் லட்சக்கணக்கான தமிழ் மக்களை கொன்னு குவிச்சும் தமிழர்களை ஆட்சி செய்யற தமிழ்நாடு அரசு தமிழின படுகொலைக்கு அப்பவும் குரல் கொடுக்கல, இப்பவும் கொடுக்கல. இனி வர காலங்கள்லயாவது குரலாவது கொடுப்பாங்களான்றதை தமிழர்களான நம்ம தான் யோசிச்சு செயல்படணும்.